ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த பதிவுல 2024ஆம் ஆண்டின்
முதல் சூரிய கிரகணம் எந்த நாளில் வருது, எந்த நேரத்துல வருது, இந்தியாவில் இந்த கிரகணத்தை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுமா, வேற எந்த நாடுகள்லாம் இந்த கிரகணம் வந்து தெரியும், அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா கிரகணம் ஏற்படுவதற்கு அறிவியல் ரீதியான காரணங்கள் என்ன, ஆன்மீக ரீதியா என்ன காரணங்கள் வந்து சொல்லப்படுது, இந்த கிரகண நேரத்துல பாம்பு சூரியனையும் நிலாவையும் விழுங்குது அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு பின்னாடி இருக்கிற புராண கதை என்ன, ராவணனுடைய அழிவிற்கு இந்த ராகு கேது காரணம் அப்படின்னு சொல்றாங்களே, இது எதனால சொல்லப்படுது, இப்படி பலவிதமான ஆன்மீக தகவலை வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். அது கூடவே வந்து
கர்ப்பிணி பெண்களும் மற்ற மக்களும்
நேரத்துல என்ன வந்து செய்யணும், என்ன வந்து செய்யக்கூடாது, அது பத்தின ஆன்மீக தகவலையும் மிக தெளிவா எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா வந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் முழுவதுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த ஆண்டுக்கான, அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமையன்று நிகழ இருக்கு. கடந்த 50 ஆண்டுகளில் இதுதான் மிக நீண்ட கால அளவுள்ள சூரிய கிரகணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த சூரிய கிரகணம் 4 மணி நேரம் 25 நிமிடங்கள் வரை நீடிக்க உள்ளது. மிக பீதியை கிளப்பக்கூடிய சூரிய கிரகணமா இதை உலகத்தில் இருக்கிற மக்கள் வந்து பார்க்குறாங்க. சூரிய கிரகணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வர்றப்போ சூரியனை சந்திரன் வந்து மறைக்கிறதுனால ஏற்படக்கூடிய நிகழ்வு தான் சூரிய கிரகணம். எத்தனை மணிக்கு இந்த சூரிய கிரகணம் நிகழ இருக்கு அப்படின்னா இந்திய நேரப்படி இந்த சூரிய கிரகண நிகழ்வானது ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 10:08 வந்து தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி நள்ளிரவு 2:22 வந்து நிறைவடையுது. இந்த சூரிய கிரகணத்தோட உச்ச நிகழ்வு அப்படின்றது ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 11:47 வந்து நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணத்தை நாம இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்டா, இந்த சூரிய கிரகணம் நிகழ்வு இந்திய நேரப்படி இரவு நேரத்துல வந்து நடக்கிறதுனால இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது. இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் வந்துட்டு தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. வேற எந்த நாடுகளில் இந்த கிரகணத்தை பார்க்கலாம் அப்படின்னா மெக்சிகோ நாட்டில் சினலோவாவிலிருந்து ஹோஹீலா வரைக்கும், அமெரிக்காவோட டெக்சாஸ்ல இருந்து மைனே வரைக்கும், கனடாவோட ஓன்டோரியா முதல் நியூ ஃபவுண்ட்லாண்ட் வரைக்கும் இந்த சூரிய கிரகணத்தை மிக தெளிவாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அங்கே உள்ள மக்கள், முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் மிகவும் கவனமாக இந்த நேரத்தில் வந்துட்டு இருக்கணும். இந்த நாடுகளில் முழு சூரிய கிரகணம் வந்து நிகழ இருக்கு அப்படின்றதுனால இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து கர்ப்பிணி பெண்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது வந்துட்டு நல்லது. அந்த நேரத்தில் வெளியில வராம இருக்கிறதும் நல்லது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதை அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா பகுதி சூரிய கிரகண நிகழ்வு எங்க தெரியும் அப்படின்னா வட அமெரிக்காவோட சில பகுதிகளிலும் மேற்கு ஐரோப்பிய நாடுகளிலும் பகுதி சூரிய கிரகணத்தை காண முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவுக்கு இந்த கிரகணத்தினால தோஷம் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தா இந்திய நேரப்படி இரவு நேரத்துல இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்கிறதுனால தோஷ காலம் இந்தியாவில் வந்து செல்லுபடியாகாது. சூரிய கிரகணத்தப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது அப்படின்றதுனால அன்றாட பணிகளை நாம தாராளமாக வந்து செய்யலாம். அதுக்கு எந்த ஒரு தடையும் வந்து கிடையாது. சமய நிகழ்வுகளுக்கும் தடை இல்லை. இந்த நேரத்தில் இந்தியாவில் எந்த ஒரு கோவிலும் பொதுவாக வந்து சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அப்படின்னா கோவிலில் நடை வந்து சாத்திடுவாங்க. ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில் தெரியாது அப்படின்றதுனால கோவிலில் சமய நிகழ்வுகளுக்கும் கோவிலில் நடையெல்லாம் வந்து சாத்தப்படாது. எப்பயும் போல கோவிலில் பூஜைகள்லாம் வந்து நடக்கிறதா தான் வந்து சொல்லப்படுது. இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது அப்படின்றதுனால நமக்கு அதிகப்படியான பாதிப்புகள் எதுவுமே வந்துட்டு இருக்காது. அதனால் எப்பயும் போல நம்மளுடைய வேலைகளை நம்ம வந்து செஞ்சுக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் வெளியில் போகிறதுக்கு எந்த ஒரு தடையும் வந்து கிடையாது. இருந்தாலும் கூட சூரிய கிரகணம் அப்படின்றது உலகம் முழுக்குமே வந்து ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால இந்த நேரத்தில் பொதுவாக இந்த நேரத்தில் நாம் மந்திர உச்சாடனங்கள் செய்வது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வீட்டில் நம்ம மந்திர உச்சாடனங்கள் வந்து நிகழ்த்தலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகண நிகழ்வுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
போற இந்த சூரிய கிரகணத்தால சில ராசிக்கு வந்து தோஷம் ஏற்படும் அப்படின்னும் சில ராசிகளுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கிரகணங்கள் ஏற்படுவதற்கு ராகுவும் கேதுவும் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்கிறதுக்காக ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவம் இருந்து வரம் வந்து வாங்குறாங்க. இந்த வரத்தின்படி ஒரு வருஷத்துல 4 முறை சூரிய சந்திரர்களுடைய பார்வை பூமியில விழாது தடுக்கக்கூடிய வரத்தை வந்து பிரம்மன் வந்து கொடுத்தார் அப்படின்னு இதுதான் கிரகணம் ஏற்படுவதற்கு காரணம் அப்படின்னு புராண கதைகள் வந்து எடுத்து சொல்லுது. கிரகணங்கள் ஏற்படுவதை பற்றி புராண கதைகள் வந்து சொல்லப்பட்டாலும் அறிவியல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வர்றப்போ சூரியனை நிலவு மறைக்குது. இதுதான் சூரிய கிரகணம். சூரியனை நிலவு மறைக்கிறது போல தோன்றக்கூடிய சில இடங்கள்ல முழுதா சூரிய கிரகணம் வந்து தோன்றும். சில இடங்கள்ல பகுதி கிரகணமாகவும் சில இடங்கள்ல நெருப்பு வளைய சூரிய கிரகணமாகவும் வந்து தோன்றும். ஆன்மீக ரீதியா இந்த கிரகணங்கள் வந்து ஏன் ஏற்படுது அது குறித்தும் அது கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேதுவோட தோற்றம் குறித்தும் சில புராண கதைகள் வந்து சொல்லப்படுது. அதையும் இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். அமிர்தத்தை பருகினா அதிக பலமும் மரணமில்லா பெருவாழ்வும் வாழலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் பாற்கடலை கடையிறதுக்காக விஷ்ணு கிட்ட போயிட்டு கேட்கிறாங்க. அப்ப பாற்கடலை கடையணும் அப்படின்னா தேவர்கள் மட்டும் போதாது, அசுரர்களுடைய துணையும் தேவை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையலாம் அப்படின்ற முடிவு வந்து ஏற்கப்படுது. இதுக்காக மேரு மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை வந்து கடைஞ்சப்போ அமிர்தம் வந்து வெளிப்பட்டது. அதை வந்து பார்த்தா தேவர்களும் அசுரர்களும் சரிபாதியா பங்கிடணும் அப்படின்றதா அவங்க ரெண்டு பேருக்குமே இருந்த ஒப்பந்தம்.
ஆனா அசுரர்களும் இந்த அமிர்தத்தை பருகினாங்க அப்படின்னா ஏற்கனவே அவங்க பலசாலிகள். இந்த அமிர்தத்தை பருகிட்டாங்கன்னா இன்னும் பலசாலிகள் ஆயிடுவாங்க, தேவர்களை அடிமைப்படுத்திடுவாங்க, அவர்களை சமாளிக்கிறது கஷ்டம். இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் உடனே விஷ்ணு கிட்ட போயிட்டு இதை பத்தி எடுத்து சொல்றாங்க. அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதை தடுக்கணும் அப்படின்னு நினைத்த மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுக்கிறாரு. மோகினி வடிவம் எடுத்துட்டு அமிர்த கலசம் தன்வந்திரியோட கையில இருந்துச்சு, அதை வந்து மோகினி வடிவம் எடுத்த விஷ்ணு வந்து வாங்கிக்கிறாரு. மோகினியோட அழகுல மயங்கின அசுரர்கள் மோகினியே அனைவருக்கும் அந்த அமிர்தத்தை வந்து பங்கிட்டு பரிமாறட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு தேவர்களும் வந்து ஒப்புக்கிட்டாங்க. யாருக்கு முதல்ல அமிர்தத்தை தருவது அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துட்டு வருது. அந்த அமிர்தத்துல, அதாவது அந்த அமிர்தம் இருக்கக்கூடிய குடத்துல வந்து தெளிவா இருக்கிற நீரை தேவர்களுக்கும் அடியில கலங்கி இருக்கக்கூடிய அந்த திரவத்தை அசுரர்களுக்கும் கொடுக்கிறது அப்படின்றது முடிவாயிடுச்சு. முதல்ல இதுபடி தேவர்களுக்கு அமிர்தம் வந்து வழங்கப்பட்டது. ஆனா இதுல வந்து இந்த அசுரர்கள்ல ஒருத்தருக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா சந்தேகம் வந்துட்டு வருது. அவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா காஷ்யப மகரிஷியோட மகனான ஸ்வர்ணபானுவுக்கு இந்த மோகினியோட வருகையும் அமிர்தம் பரிமாறுவதிலையும் ஏதோ சதி இருக்கு அப்படின்னு சந்தேகம் வந்து வந்தது. எங்க தனக்கு அமிர்தம் வந்து கிடைக்காமல் போயிடுமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஸ்வர்ணபானு மாறு வேடத்துல தேவர்கள் மாதிரியே வந்து வேடம் வந்து போட்டுக்கிட்டு தேவர்களோட வரிசையில போயிட்டு உக்காந்துடுறா. இதை வந்து சூரியனும் சந்திரனும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்குள்ள மோகினி வந்து ஸ்வர்ணபானுவுக்கு அமிர்தத்தையும் கொடுத்துடுறாங்க. அமிர்தத்தை வாங்கின ஸ்வர்ணபானு அவசரமா அந்த அமிர்தத்தை வந்து குடிச்சிடுறான். ஸ்வர்ணபானு மாறுவேடத்துல வந்தது மகாவிஷ்ணுக்கு தெரியாததா என்ன? தெரிந்தேதான் மகாவிஷ்ணுவும் அமிர்தத்தை வந்து கொடுப்பாரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரணத்தோட தான் வந்து நிகழ்ந்திருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்ட சூரியனும் சந்திரனும் உடனே வந்து மோகினி கிட்ட போயிட்டு நடந்ததை சொல்ல, மோகினி ரூபத்துல இருந்த மகாவிஷ்ணு கோபத்தோட தன்னுடைய கையில் இருந்த அகப்பையால ஸ்வர்ணபானுவோட தலையில ஓங்கி அடிக்கிறாரு. தலை வேறு முண்டம் வேறு அப்படின்னு இரு கூறுகளா அவனுடைய உடல் வந்து பிரியுது. அமிர்தம் உண்ட காரணத்தினால ஆனா உயிர் வந்து போகல. ஒப்பந்தத்தை மீறியதுனால அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்க முடியாது அப்படின்னு மோகினி வந்து கூறிட்டாங்க. அமிர்த கலசத்தை பறிக்க அசுரர்கள் வந்து முயன்ற போது மோகினி வேக வேகமா அனைத்தையுமே தேவர்களுக்கு வந்து கொடுத்துடுறாங்க. ஏமாற்றமடைந்த அசுரர்கள் ஸ்வர்ணபானுனாதான் தங்களுக்கும் அமிர்தம் கிடைக்கல அப்படின்னு வருந்தி ஸ்வர்ணபானுவை தங்களுடைய குலத்திலிருந்தே விலக்கி வச்சுட்டாங்க. ஸ்வர்ணபானுவோடைய உடல் இரு பாகமா இருந்தாலும் உடலிருந்து தலையில்லாமலும் தலையிருந்து உடல் இல்லாமலும் இருந்த ஸ்வர்ணபானு பிரம்மனுக்கிட்ட போயிட்டு முறையிடுறா. மகாவிஷ்ணுவால தான் இதற்கு மாற்று ஏற்பாடு செய்ய இயலும் அப்படின்னு பிரம்மனும் வந்து சொல்லிடுறாரு. விஷ்ணுவை போய் வணங்கின ஸ்வர்ணபானு இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறா. உடனே பாம்பு உடலை எடுத்து தலையோட பொருத்துறாரு விஷ்ணு. அதே மாதிரி பாம்பு தலையை மனித உடலோட பொருத்துறாரு. மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகு அப்படின்னும், பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவன் கேது அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
ஆனா ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா ஒரே உயிர் தான். ரெண்டு பேரும் நேர் எதிர் திசையில நட்சத்திர மண்டலத்துல சஞ்சரிக்கும்படியும் மகாவிஷ்ணு அவங்களுக்கு அருள் பாலிக்கிறார். இதையெல்லாம் செய்தாலும் கூட இப்ப ராகுவோட, அதாவது ஸ்வர்ணபானுவோட பாவம் வந்து நீங்கிறது எப்படி அப்படின்னு கேட்கிறாரு அந்த ஸ்வர்ணபானு. உடனே ராகு கேது உருவான உடனே மகாவிஷ்ணு இந்த பூ உலகில் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிருதாயுகம் வந்து நடக்குது, இப்போ உங்களுக்கு வேலை இல்லை, நட்சத்திர மண்டலத்துல சஞ்சரிக்க இன்னும் ஒரு யுகம் நீங்க வந்து காத்திருக்கணும். அடுத்த யுகமான திரேதா யுகத்துல நான் ராமனா மனித குலத்துல பிறப்பேன். அப்போ உங்க சக்தியால ராகு வந்து கோதண்டமாகவும் கேது அம்பாகவும் என்கிட்ட வருவீங்க. அசுரகுல கடைசி அரசனான ராவணனை கொல்வதற்கு நீங்கள் பயன்படுவீர்கள். அப்பொழுது உங்கள் பாவம் வந்து தொலையும் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் வித்தியாசமாக தெரியறதுக்காக மற்ற கிரகங்களை போல் இல்லாம வானவெளியில அப்பிரதட்சணமாக வலமிருந்து இடமாக சுற்றி வருவீர்கள் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறாரு மகாவிஷ்ணு. இதுதான் நான் முன்பே சொன்னது போல ராவணனுடைய அழிவிற்கு ராகுவும் கேதுவும் ஒரு காரணமாகிறார்கள் அப்படின்றதுக்கான விளக்கம். அடுத்ததா இந்த கிரகணத்தின் போது பாம்பு வந்து சூரியன் சந்திரனை விழுங்குறதா சொல்லப்படுதுல, அதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் தங்களுடைய இந்த நிலைமைக்கு காரணமான சூரிய சந்திரர்களை பழிவாங்கணும் அப்படின்னு பிரம்மனுக்கிட்ட போயிட்டு வரம் கேட்கிறாங்க. அந்த வரத்தை பிரம்மன் வந்து தர மறுத்துறாரு. இருந்தாலும் பல காலம் தவம் இருந்து பிரம்மனுக்கிட்ட வரத்தையும் வாங்கிடுறாங்க ராகுவும் கேதுவும். இந்த வரத்தின்படி ஒரு வருஷத்துல 4 முறை சூரிய சந்திரர்களுடைய பார்வை பூமியில விழாமல் தடுக்கக்கூடிய வரத்தை வந்து பிரம்மன் வந்து கொடுக்கிறாரு. இதுதான் வந்து கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியனையும் சந்திரனையும் பாம்பு விழுங்கும் அப்படின்னு இன்னைக்கும் வந்து புராண கதைகள் வந்து சொல்லப்படுது. ஆனா கிரகணங்கள் அப்படின்றது வானில நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு அறிவியலாளர்கள் வந்து எடுத்து சொல்றாங்க.
இப்ப நிகழ போற 2024ஆம் ஆண்டோட முதல் சூரிய கிரகணம் சோபகிருது தமிழ் வருடத்தோட கடைசி மாதமான பங்குனி மாத அமாவாசையில் நிகழ இருக்கு.
சூரியன், சந்திரன் மற்றும் பூமி இது மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுதுதான் சூரிய கிரகணம் வந்து ஏற்படுது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நேர்கோட்டுல சந்திரன் வந்து வர்றதுனால சூரியனுடைய ஒளி பூமிக்கு தெரியாமல் மறைக்கப்படக்கூடிய நிகழ்வு தான் சூரிய கிரகணம். பொதுவா கிரகணங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள்ல அந்த நேரத்துல எதுவெல்லாம் செய்யலாம், என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது, அதை பத்தின தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ எதுவா இருந்தாலும் சரி, அப்போ வெளிப்படுற கதிர்வீச்சுகள் வந்து கர்ப்பிணிகளை பாதித்து விடக்கூடாது அப்படின்னு தான் அந்த நேரத்துல வெளியில வந்து நடமாடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்துல வந்து சாப்பிடக்கூடாது, தண்ணீர் வந்து குடிக்கக்கூடாது, வீட்டுல சமையல் வந்து செய்யக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து எடுத்து சொல்லுது. கிரகணம் வந்து தொடங்குறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்பாகவே நாம உணவு வந்து சாப்பிட்டு விடணும். அதுக்கப்புறம் கிரகணம் முடிகிற வரைக்கும் எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. முதியவர்கள், குழந்தைகள், கருவுற்ற பெண்கள் இவங்களுக்கு இந்த விஷயத்துல விதிவிலக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதயம் பலவீனமா இருக்கிறவங்க, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க கிரகணத்தப்போ வீட்டை விட்டு வெளியில போறதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கிரகண காலத்துல உடல்ல எண்ணெய் தேய்க்கிறது இந்த செயல்களை செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கிரகண நேரத்துல என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாம சமைச்சு வச்சிருக்கக்கூடிய உணவுகள்ல தர்ப்பை புல் போட்டு வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த நேரத்துல உணவு ஏதும் மீதம் வைக்காம இருக்கிறது வந்துட்டு நல்லது. அப்படி உணவு ஏதாவது மீதம் இருந்தது அப்படின்னா அந்த உணவுகள்ல தர்ப்பை புல்லை போட்டு வைக்கிறது நல்லது. தர்ப்பை புல் கிடைக்காதவங்க துளசியை வந்து போட்டு வைக்கலாம். தர்ப்பை புல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எவ்வளவான கதிர்வீச்சையும் எதிர்க்கக்கூடிய சக்தி கொண்ட தாவரம் தான் இந்த தர்ப்பை புல். சுபகாரியம் அசுபகாரியம் எதுவா இருந்தாலும் அங்க வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பை புல்லுக்கு முக்கிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த கிரகண நேரத்துல உணவுப் பொருளை கதிர்வீச்சை வந்து காப்பாத்துறதுக்காக தர்ப்பை புல்லை வந்து பயன்படுத்துறோம். சூரிய கிரகணம் நிகழப்போகும் நேரத்துல வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கிறது நல்லது. அந்த நேரத்துல பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகண நாட்கள்ல வந்து சக்தி வந்து அதிகமா இருக்கும். அந்த நாள்ல நம்ம எதை நினைத்து வேண்டுதல் வைத்தாலுமே உடனே பலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது கூடயே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரகண நேரத்துல விளக்கேற்றி நமக்கு தெரிந்த மந்திரங்கள் வந்து சொல்லலாம். மந்திர ஜபத்துக்கு அதிக பலன் வந்துட்டு இந்த கிரகண நேரத்துல வந்துட்டு இருக்கும். அது கூடவே மறைந்த முன்னோர்களை நினைத்தும் இந்த கிரகண நேரத்துல நாம வழிபாடு வந்துட்டு செய்யலாம். அதுவும் நமக்கு சிறப்பான பலன்களை வந்து பெற்றுத்தரும். இப்ப கிரகண நேரத்துல வெளியில போறதை அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சமா தர்ப்பை புல்ல உங்களுடைய பர்ஸ்லையும் நீங்க கொண்டு போற பேக்லையும் எடுத்துட்டு போங்க. அது வந்து அதனால வரக்கூடிய கதிர்வீச்சிலிருந்து வந்து காப்பாற்றும். இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது அப்படின்றதுனால பெரிதா நாம ஒன்றும் செய்யறதுக்கு வந்து அவசியம் வந்துட்டு இருக்காது. இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை கடைபிடிக்கிறதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. ஆனா இந்த கிரகணம் தெரியக்கூடிய நாடுகள்ல இருக்கிறவங்க உங்களால தவிர்க்க முடியாத காரணத்தினால வெளியில போகணும் அப்படின்ற பட்சத்துல இந்த தர்ப்பை புல்ல கூடையை எடுத்துட்டு போறது அப்படின்றது மிக மிக நல்லது. தர்ப்பை புல் கிடைக்காதவங்க துளசி இலைகளை வந்து உங்க கைகள்ல வந்து வச்சுக்கலாம்.
அடுத்ததா சூரிய கிரகணத்தின் போது நாம சொல்ல வேண்டிய மந்திரங்கள் குறித்து வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல அனைவருமே இந்த மந்திரங்களை வந்து உச்சாரணம் வந்து செய்யலாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகண நேரத்துல சூரியன், சந்திரன், பூமி இது மூணுமே ஒரே நேர்கோட்டில் வர்றப்போ நாம இறை வழிபாடு செய்தா மற்ற நாட்களை விட இந்த நேரத்துல இறை வழிபாடு செய்யறது, இறைவனுடைய பெயரையும் மந்திரங்களையும் உச்சரிக்கிறதுனால பல நூறு மடங்கு பலன் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. சூரிய கிரகணம் ஒரு வானியல் நிகழ்வு அப்படின்னு அறிவியல் அறிஞர்கள் வந்து சொல்றாங்க. அதே போல ஜோதிட ஆன்மீக அறிஞர்கள் கிரகணம் அப்படின்றது சில மோசமான நிகழ்வுகளா வந்துட்டு இருக்கலாம், ஆனா நல்ல பலன்களை பெறக்கூடிய நேரமா அதை நாம பயன்படுத்த முடியும் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. இந்த நேரத்துல நாம மனதை ஒருநிலைப்படுத்தும் போது நாம நினைத்த செயல்கள் எளிதா வந்து செய்ய முடியும். இதன் காரணமாக தான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல நாம இறை மந்திரத்தை உச்சரிப்பது அவசியம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில சூரிய கிரகணத்தின் போது உச்சரிக்க வேண்டிய எளிய மந்திரங்கள்: யோச்சௌ வஜ்ரதரோ தேவ ஆதித்யானாம் பிரபுர்மாதா சகஸ்கர சந்திர நயன கிரகபீடாம் வயபோகத். யோச்சௌ வஜ்ரதரோ தேவ ஆதித்யானாம் பிரபுர்மாதா சகஸ்கர சந்திர நயன கிரகபீடாம் வயபோகத். யோச்சௌ வஜ்ரதரோ தேவ ஆதித்யானாம் பிரபுர்மாதா சகஸ்கர சந்திரநயன கிரகபீடாம் வயபோகத். இந்த மந்திரம் குறிப்பிட்டு கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நான் இங்கே 3 முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகபட்சமாக 108 முறை உச்சாடனம் வந்து செய்யுங்க. 1000 மடங்கு பலன்கள் இது மூலமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததாக இந்த சூரிய கிரகணத்தன்று உச்சரிக்க வேண்டிய சூரியனுடைய காயத்ரி மந்திரங்கள். நான் 2 காயத்ரி மந்திரம் வந்து இங்கே வந்து கொடுக்குறேன். முதலாவது காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ரெண்டாவது காயத்ரி மந்திரம் ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் உச்சாடனம் வந்து பண்ணலாம். இந்த மந்திரங்களை உச்சரிக்கிறது உங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக எளிய மந்திரங்களாக சொல்லப்படுற ஓம் சிவாய நமக, ஓம் கணபதியே நமக, ஓம் சரவணபவ, ஸ்ரீராம ஜெயம், ஓம் நமச்சிவாய இந்த மந்திரங்களை கூட நீங்கள் உச்சாடனம் வந்து பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மந்திரம் அம்மனுடைய மந்திரங்கள் உச்சரிக்கணும் அப்படின்னாலும் உச்சரிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை இந்த நேரத்தில் வழிபடணும் அப்படின்னா அவங்களுக்குரிய மந்திரங்களையும் நீங்கள் உத்தரித்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, அது இறை வழிபாடும் இறை நாமத்தை வந்து உச்சரிக்கிறது மட்டும்தான். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு இறையருளை வந்து பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான தோஷங்கள் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் இந்த மந்திர உச்சாடனம் செய்வது மிக மிக சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டுமல்லாமல் அவங்க வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் இது பலவிதமான நன்மைகளை வந்து பெற்றுத்தரும். அதனால கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் மந்திரங்களை உச்சரிக்க தவறாதீங்க. கண்டிப்பாக மந்திரங்களை உச்சரித்து பயன்பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அடுத்ததா இந்த கிரகணம் தெரியக்கூடிய நாடுகளில் இருக்கிறவங்க கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சளும் கொஞ்சம் கல்லுப்பும் போட்டு வீடை வந்து சுத்தம் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி வீடை வந்து சுத்தம் பண்ணிட்டு நீங்களும் தலைக்கு குளிச்சுட்டு மறுபடியும் ஒரு முறை வந்து சுவாமி வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் இருக்கிறவங்க இதை கடைபிடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, கடைபிடித்தாலும் எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது.
இப்போ சொன்ன இந்த பதிவில் வந்து சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.